பாலு டிரஸ் அணிந்து கொண்டு டைனிங் டேபிள் அருகே வரும் போது பாக்கியம் அவனது தட்டில் சேமியாவை போட்டு சட்டினி ஊற்றினாள். பாலு, தண்ணி கேன்காரனுக்கு காசு தரணும்பா, தெரியுமா? நேத்தே நீலுகிட்ட கொடுத்துட்டேன் வாங்கிக்க எனறவன் அவசரம் அவசரமாக சேமியாவை அள்ளி வாயில் போட்டான். நீலு என்கிற நீலவேணி சுடிதார் அணிந்த கொண்டு தன் ஈரதலையை துண்டால் தட்டி விட்டு கொண்டிருந்தாள். பாலு, இப்படி அடிக்கடி தலைக்கு ஊத்திட்டே இரு, தலைவலிக்குது, பாரமாருக்குன்னு சொல்லு உதைக்கிறேன். நீலு வெளியே சென்று துண்டை காய போட போனாள். பாலு ஒரு முறை தன் கைக்கடிகாரத்தை பார்த்துவிட்டு தட்டில் கொஞ்சம் சேமியா இருக்கவே எடுத்து சமையல் அறை சென்று பாக்கியத்திடம் கொடுத்துவிட்டு கையை கழுவினான். டேய் பாலு, ஆபீஸ்ல வேற பார்ட்டி கீர்ட்டின்னு சொல்லுற, கொஞ்சமா குடிச்சிட்டு வாக்கன்னு வரப்ப. அம்மா காலையிலேயே ஆரம்பிக்காத, எனக்கு தெரியும். இல்ல நான் என்ன சொல்ல வரேன்னா, நீ ஒன்னும் சொல்லாத என்றவன் பாக்கியத்தின் முந்தானையில் கையை துடைக்க வெளியே ஆட்டோ ஒன்னு வந்து நிற்கும் சத்தம் கேட்டது. பாலுவும் பாக்கியமும் யாராருக்கும் என்று கிச்சனை விட்டு வெளியே வர சங்கீதா கையில் ஒரு பேகுவுடன் உள்ளே நுழைந்து கொண்டிருந்தாள். பாலுவுக்கு சை என்று ஆகிவிட்டது. பாக்கியம், என்னடி நீ மட்டும் தனியா வந்திருக்க, அதும் காலங்காத்தால? பாலு, தெரியல, திரும்ப சண்டத்தான். என்னவோ போங்க, எனக்கு ஆபீஸ்க்கு போக டைம் ஆயிடுச்சு என்றவன் சங்கீதாவை ஏற இறங்க பார்த்துவிட்டு வண்டி சாவியை எடுத்து கொண்டு வெளியே வந்தான். பாக்கியம் அவன் பின்னால் ஓடி வந்தாள். பைக்கை எடுத்து ஸ்டார்ட் செய்து பேகை மாட்டினான். பாக்கியம், டேய் பாலு, அவகிட்ட என்ன பிரச்சினை என்ன ஏதுன்னு நான் கேட்டு வைக்கிறேன், நீ டென்ஷன் ஆகாதே, பைக்கை பார்த்து ஓட்டிட்டு போட என்றவளை காதில் வாங்காதவன் போல கிளம்பினான் பாலு. சரி, இந்த கதையை கேட்பதற்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே லைக் பண்ணிட்டு ஹைபோன் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க கதைக்கு போகலாம். பாலுவுக்கு ஒரு 26 வயசுருக்கும். விஎஸ்ல டெஸ்டிங் கண்ட்ரோலராய் இருக்கான். 32,000 சம்பளம். அதுல லோனுக்கு EMI 16,000 போவ வரும். பாலுவோட அப்பா சத்தியமூர்த்தி லாரி புக்கிங் ஆபீஸ்ல வேலை செஞ்சாரு. பக்கவாதம் வந்து ஒரு நாள் ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டாரு. பாலுவும் படிச்சு முடிச்ச டைம். மொத்த குடும்ப பாரமும் இவன் மேல விழ ஆரம்பிச்சது. பாலுவோட அம்மா பாக்க பாவமாருப்பா, ஆனா சரியான வாயாடி. அந்த வாயி புருஷன் செத்த பிறகு தான் அடங்குச்சு. 50 வயசுருக்கும். டிவி பக்கத்துக்கு வீட்டுல நாயம்னு தினம் அவளுக்கு பொழுது போயிடும். பாலுவோட அக்கா இவளோட கல்யாணத்துக்கு தான் ஆபீஸ்ல பாலு லோன் வாங்கியிருக்கான். 30 வயசாகுது. லேட்டா தான் கல்யாணம் ஆச்சு. செவ்வா தோசம்னு கல்யாணமாகி 1.5 வருஷம் ஆகுது.
குழந்தைங்க இல்ல. இவளோட புருஷன் பாயில் ஷோரூம்ல கேஷியராய் இருக்கான். பாலுவோட தங்கை நீலவேணி இந்த வருஷத்தோடு காலேஜ் முடிக்க போறா. டிவி, போன் தவிர வேற உலகம் இல்ல. என்ன 20, 21 வயசுருக்கும். வீட்டுக்குள்ள வந்த பாக்கியம் சங்கீதாவை தேடினாள். எங்கட்டி போயிட்டா? யாரு அக்காவா? பாத்ரூம்ல இருக்கா. நீ காலேஜ் போலியாடி? அம்மா, நேத்தே என்ன சொன்னேன் ஸ்டெடி லீவ்னு. அப்ப போய் படிடி. இப்ப எதுக்கு என்ட கத்துற? அக்கா வர்வா, அவகிட்ட கத்து என்ற நீலு அவளது அறைக்கு சென்றாள். பாத்ரூமிலிருந்து வெளியே வந்த சங்கீதா முகத்தை பார்த்தாள் பாக்கியம். முகெல்லாம் வீங்கி போயிருந்து வந்த ஆத்திரம் அதை பார்த்தவுடன் போய்விட்டது. மெயின் டோரை சாத்திவிட்டு பாக்கியம் அறைக்கு சங்கீதாவை கூட்டிச் சென்று கட்டில் மீது உட்கார வைத்து அவளும் உட்கார்ந்தாள். பாக்கியம், என்னடி என்பது போல பார்க்க சங்கீதாவின் கண்கள் கலங்கியது. சங்கீதா, நான் என்னம்மா பாவம் பண்ணேன்? நீயும் தான் 3 பிள்ளைங்கள பெத்த. நான் உன் புள்ள தானே. அப்புறம் எனக்கு மட்டும் ஏன்மா ஒன்னும் நடக்கமாட்டுக்குது என்றாள் மெலிதாக குரலில். அவளது கண்ணீரை துடைத்தபடி பாக்கியம், என்னடி சொன்னாள் அந்த கட்டித்தின்னி? யாரு என் மாமியால? ஐயோ தினம் தினம் என்ன கொல்றாம்மா என்றவள் மீண்டும் அழுதாள். பாலு பைக்கை நிறுத்தி லாக் செய்து விட்டு பேகை எடுத்து கொண்டு வீட்டு கதவை தட்டினான். நீலு வந்து கதவை திறந்தாள். பாலு, என்னடி சாப்பியா? சாப்பிட்டேனா என்றவள் அவனோட பேகை வாங்கிக் கொண்டாள். அவன் ஷூவை கழட்டி விட்டு அவனோட அறைக்கு சென்றான். லுங்கிக்கு மாறிவிட்டு பாத்ரூம் சென்று கை கால் கழுவி விட்டு துடைத்து கொண்டே ஹாலுக்கு வந்து சோபாவில் அமர்ந்தான். நீலு தான் பார்த்து கொண்டிருந்த சீரியலை மாற்றிவிட்டு அண்ணனுக்காக செய்தியை போட்டாள். பாலு, எங்க அம்மாவும் சங்கீதா அக்காவும். நீலு அவன் அருகில் வந்து அமர்ந்து குசு குசுவென பேசினாள். மாடியிலனா அண்ணா காலையிலிருந்து அம்மாவும் அக்காவும் ஒளிஞ்ச ஒளிஞ்ச பேசிக்கிறாங்க, என்னான்னு தெரியல. பாலு, ஒளிஞ்சு பேசறாங்களா? அப்படி என்னடி பேசிக்கிறாங்க? ஏன் நீ ஒட்டு கேப்பையே? நானும் ட்ரை பண்ணேன்னா, ஆனா காதிலேயே விழல என்று சொல்லிக் கொண்டிருக்கும்போதே கதவை திறந்து கொண்டு பாக்கியமும் அவள் பின்னால் சங்கீதாவும் வந்தார்கள். நீலு எழுந்து டிவி அருகே போய் உட்கார்ந்தாள். பாக்கியம், ஏய் நீலு, மணி என்னாவது போய் படுடி. நீலு முனகிக் கொண்டே சோபா மீது ரிமோட்டை போட்டுவிட்டு அவளது அறைக்குள் சென்று கதவை சாத்தி தாழிட்டாள். சேரில் சங்கீதா உட்கார பாக்கியம் பாலு அருகில் அமர்ந்தாள். பாலு, சாப்பாடு போடவா? வேண்டாமா என்றவன் கிச்சனுக்கு சென்று அவனோட பேகை திறந்து ஒரு புல் பாட்டில் விஸ்கியை எடுத்து கொண்டு வந்து அமர்ந்தான்.
பாக்கியம் எழு முயல சங்கீதா, அம்மா நீ உட்காரு என்றவள் போய் பிரிட்ஜிலிருந்து வாட்டர் பாட்டிலும் ஒரு கிளாஸும் எடுத்து வந்து வைத்து விட்டு சிப்ஸும் கடலையும் ஒரு தட்டில் கொட்டி எடுத்து வந்தாள். பாலு விஸ்கி பாட்டிலை திறந்து கிளாஸில் ஊற்றிவிட்டு ஒரே மடக்கில் குடித்து வைத்தான். பாக்கியம், தண்ணி ஊத்தி குடிடா. பாலு, எனக்கு அந்த கதையெல்லாம் தெரியும், சங்கீதாக்க என்ன பிரச்சினை இந்த தடவ என்றான். அவள் அமைதியாக தலை குனிந்திருக்க பாக்கியம் பேசத் தொடங்கினாள். அதே பழைய பிரச்சினை தாண்டா, குழந்தை இல்ல குழந்தை இல்லன்னு மாமியாக்காரி காய்ச்சி எடுக்கிறாளாம். இதான் அன்னைக்கே சொன்னேன் டாக்டர போய் பாருங்க ரெண்டு பேரும்னு, கேட்டாத்தானே. பாக்கியம் தயங்கி தயங்கி அதுல்டா அது என்று இழுக்க சங்கீதா எழுந்து பேசிட்டுருங்க வந்துறேன். பாலு, அதான் அக்கா போயிடுச்சே இப்ப சொல்லு. பாக்கியம், அது என்னான்னா என்று மீண்டும் இழுக்க, அம்மா இப்ப என்னென்ன சொல்ல போறியா இல்லையா, எனக்கு ரொம்ப டயார்டா இருக்கு. பாக்கியம் பாலு அருகே வந்து இயல்பாக பேசினாள். பாக்கியம், அது வந்து மாப்பிள்ளை இருக்காருல்ல, அவருக்கு தான் ஏதோ பிரச்சனைன்னு சொல்றா, அதுவும் இல்லாம அவரோட என்று சொல்லிக்கொண்டு இருக்கும் போதே சங்கீதா வெளியே வந்தாள். புடவையிலிருந்து நைட்டிக்கு மாறியிருந்தாள். பாக்கியம், இதோ உன் அக்காவே வந்துட்டா என்று பல் இளித்தாள். பாலு, என்னக்கா அம்மா சொல்றாங்க மாமாவுக்கு என்ன பிரச்சினை என்றான். சங்கீதா அவனுக்கு எதிராக அமர்ந்து, ரெண்டு பேத்துல யாராவது சொல்லித் தொலைங்களேன். சங்கீதா, அதுடா மாமாவுக்கு தான் ஏதோ ப்ராப்ளமும்னு டாக்டர் சொல்றாங்க, கேம் ஒழுங்க விளையாட முடியாது டா. பாலு, அப்ப உன் மாமியாகாரி கிட்ட சொல்ல வேண்டியது தானே, குற உன் புள்ள கிட்ட தான் இருக்கு, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லன்னு. டேய் என் கால புடிச்சிக்கிட்டு அழுவுறாருடா, சொல்ல வேணாம்னு நான் என்ன செய்ய, கால புடிச்சா மலடின்னு தான் சொல்லுவா. பாக்கியம், தம்பி என்னடா அக்காவ போய். பாலு, பின்ன என்னமா, கால பிடிச்ச அழுதா குழந்த வந்திருமா? சங்கீதா, பாலு நான் சொல்றது உனக்கு புரியுதா இல்லையா, உங்க மாமாவல கேம் விளையாட முடியாது டா. சரிக்கா உடு, பேசாம அனாத. பாக்கியம், டேய் நீ வேற போய் கை கழுவிட்டு வா, வந்து சாப்பிடு, எதா இருந்தாலும் காலையில பேசிக்கலாம். பாக்கியம் ஒரு தட்டில் சாதம் போட்டு உட்கார்ந்திருந்தாள். பாலு லைட்டா தள்ளாடியபடி போய் ஷோபாவில் அமர்ந்தான். நீ போம்மா, நான் சாப்பிட்டு படுத்துக்கிறேன், நீ ஏன் முழிசிட்டு இருக்க? உன் அக்காகாரி வந்து இப்படி சொல்றப்ப எனக்கு எப்படிடா தூக்கம் வரும், நீ சாப்பிடு. பாலு சோத்தை அள்ளி வாயில் போட ஆரம்பித்தான். ஏண்டா இதுக்கு வேற வழியில்லையா? ஏன் இல்ல இருக்கு என்றபடி கதவை திறந்து கொண்டு நீலு வந்தாள். பாக்கியம், ஒட்டு கேட்டுட்டு இருந்தியா, இது பெரியவங்க விஷயம், நீ போய் படுடி. நீலு, நீ சும்மா இரும்மா, எப்ப பாரு. நான் என்ன சின்ன பொண்ணா, காலேஜ் முடிச்சிட்டு வேலைக்கு போறேன், இன்னும் நீ என்ன என்றபடி பாலு அருகில் வந்து அமர்ந்தாள்.
பாலு, இருமா, அவ ஏதோ சொல்ல வரா, என்னான்னு கேப்போம், நீ சொல்றி. நீலு, அண்ணா, நான் அக்கா சொன்னத முழுசும் கேட்டேன். நீ போன பிறகு அம்மாவும் அக்காவும் என்ன பேசுனாங்கன்னும் நான் கேட்டுட்டேன். பாலு, சரி போய் படுங்க, நாளைக்கு ஒரு முடிவு எடுப்போம். நீலு எழுந்து அவளது அறையில் போய் படுத்துக்கொண்டாள். பாக்கியம் பாலு சாப்பிட்ட தட்டை எடுத்து போய் சிங்கில் வைத்துவிட்டு வந்து அமர்ந்தாள். பாக்கியம், என்னடா பண்ணலாம்? பாலு, பாக்கலாம், நாளைக்கு மாமாவ வர சொல்லு. எனக்கும் ஆபீஸ் மதியம் வரைக்கும் தான், ஒரு 2 மணிக்கு வர சொல்லு, பேசி பாப்போம். பாக்கியம், உன் அக்கா அழவுறாட, பாவம், பெத்த வயிறு எரியுது. பாலு, அதான் சொல்லிட்டியே, முழுசா சொல்லு. கண் கலங்கினாள். பாலுக்கு என்ன சொல்லவது என்று தெரியாமல் எழுந்து படுக்கப் போனான். அலுவலகத்தில் பாலுவுக்கு இருப்பு கொள்ளவில்லை. அக்கா சங்கீதாவின் பிரச்சினையே அவன் தலையில் ஓடிக்கொண்டிருந்தது. கைகடிகாரத்தை பார்த்தான். நள்ளிரவு 1:30. இன்னும் அரை மணி நேரம் இருக்கு, சொல்லிட்டு கிளம்பலாமா? அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி மாமா வந்துட்டாரான்னு கேப்போமா? எழுந்து தன் பேகை எடுத்து கொண்டு கிளம்பினான். மேனேஜரிடம் சொல்லிவிட்டு கிளம்பினான். வழி எங்கும் மனதில் சங்கீதா அக்கா அழுத முகம் வந்து வந்து போனது. நமக்கு வேற வயசாகிட்டே போகுது, நாமளும் கல்யாணம் பண்ணலாம்னா நேரமே வர மாட்டுக்குது. போன மாசம் கூட வேலை செய்யும் மஞ்சுளாவை கேம் விளையாடியது ஞாபகம் வந்தது. வெளிக்கதவு சன்னல் சாத்தியிருந்தது. என்ன மாமா வந்துட்டாரா என்ற யோசனையில் பைக்கை நிறுத்தி விட்டு ஹாலின் பெல்லை அழுத்தினான். அம்மா பாக்கியம் வந்து திறந்தாள். வாடா, இப்பத்தான் மாப்பிள்ளையும் வந்தாரு, வா என்றாள். வணக்கம் வைத்துவிட்டு அவன் அறைக்கு சென்று லுங்கி மாற்றிக்கொண்டு கை கால் கழுவி விட்டு வந்து அமர்ந்தான். எதிர் சோபாவில் சங்கீதாவின் கணவன் கிருபாகரன் உட்கார்ந்திருந்தான். அவன் அருகில் சங்கீதா, பாலுவுக்கு பக்கத்தில் பாக்கியம். டிவி அருகே நீலு நின்று கொண்டிருந்தாள். கிருபா, முதல்ல என்ன மன்னிச்சுருங்க, இந்த விஷயமே எனக்கு தெரியாது, மறைக்கவும் இல்ல. காலையில சங்கீதா ஒரு விஷயம் சொன்னா இன்ஜெக்ஷன் போடறத பத்தி, அதுல எனக்கு ஒரு எந்தவொரு அப்ஜெக்ட்னும் இல்ல. பாக்கியம், உங்களுக்கு என்ன? பாலு, அம்மா சும்மாரு, மாமா பேசிட்டு இருக்காருல்ல, அவரு பேசி முடிக்கட்டும். அக்கா, போய் மாமாவுக்கும் எனக்கும் கிளாஸ் எடுத்துட்டு வா. நீலு பேகுல விஸ்கி இருக்கும் பாரு, பார்த்து எடுத்துட்டு வா. பாக்கியம், என்னடா எவ்வளவு முக்கியமான விஷயம் பேசுறோம் நீ. பாலு, அம்மா கொஞ்சம் அமைதியாரு. கிருபா, அதான் பாலு, அந்த இன்ஜெக்ஷனுக்கு நான் ஒன்னும் சொல்லல, இனி நீ உங்க அம்மாவும் தான் சொல்லணும்.
பாலு, அப்புறம் என்னத்தான் பண்றது? பாக்கியம், சரி மாப்பிள நீங்க கிளம்புங்க, நாளைக்கு சாயந்திரமா வாங்க, அதுக்குள்ள ஏதாவது யோசிச்சு வைக்கிறோம் என்றாள். கிருபா எழுந்து வாயை துடைத்து கொண்டு கிளம்பினான். அவன் பின்னால் சங்கீதா சென்று வழியனுப்பி வைத்து விட்டு வந்தாள். சங்கீதா, ஏன்மா அவரே சரின்னு சொல்றாரு, நீ ஏன் இப்படி அடம் பிடிக்கிற? உனக்கு பேர குழைந்தங்க வேணும்னு ஆசை இல்லையா? இருக்குடி, அதுக்குன்னு கண்டவன கேம் விளையாட விடலாமா என்று கோபமாக எழுந்து பாலுவுக்கு சாப்பாடு போட கிச்சனுக்கு சென்றாள். யாரோ கதவு தட்டினார்கள். யாரா இருக்கும்னு நீலு கதவை திறக்க பக்கத்து வீட்டு அக்கா ஜமீலா எட்டி பார்த்தாங்க. ஜமீலா, என்னடா மதியமே ஆரம்பிச்சிட்டி என்றபடி வீட்டுக்குள் வந்தாள். பாலு, சும்மா தான் அக்கா, ஒரு பெக்கு போடுறீங்களா என்றான் சிரித்தபடி. ஜமீலா, பக்கத்து வீடு, வயசு 40-45 இருக்கும். கருப்பா இருந்தாலும் கலையா அழகா புருஷன் மார்க்கெட்ல பிளாஸ்டிக் பொருள் விக்கிற கடை இருக்கு. மகள் சஜிதா நீலு படிக்கிற காலேஜ்ல முதல் வருஷம் படிக்கிறா. ஜமீலா, அப்புறம் போடுறேன். சரி, அதென்ன மாப்பிள வந்த கொஞ்ச நேரத்துல கிளம்பிட்டாரு. பாலுவுக்கு சின்ன வயசுல இருந்தே ஜமீலாவை தெரியும். அக்கா அக்கான்னு சுத்தி வருவான். பாக்கியமும் ஜமீலாவுக்கு ரொம்ப குளோஸ். எப்படினா ஏதாவதுனா பாக்கியம் ஜமீலா கிட்ட தான் ஐடியா கேப்பாள். பாக்கியம் சாப்பாடு தட்டை பாலுவிடம் கொடுத்துவிட்டு மொத்த கதையையும் ஜமீலாவிடம் சொல்லி முடித்தாள். ஜமீலா, நினைச்சேன் ஆளு நடக்கறப்பையே சை இப்படி பண்ணி புட்டானே பாவிப்பையன். பாக்கியம், நீ தாண்டி ஏதாவது ஐடியா தரணும், சொல்லுடி. நானா? நான் என்னக்கா சொல்ல? பாலு சாப்பிட்டுவிட்டு கைகளை கழுவி விட்டு அவனது அறைக்கு சென்று படுத்து தூங்கிப் போனான். இரவு 8 மணி. தாகம் எடுத்தது. எழுந்து உட்கார்ந்து டைம் பார்த்து விட்டு எழுந்து அவனது அறையை விட்டு வெளியே வந்தான். ஹால் வெறிச்சோடி இருந்தது. நெஞ்சை சொரிந்து கொண்டே சென்றான். என்ன ஒருத்தரையும் காணோம் என்று யோசித்தபடி நீலுவின் கதவை தள்ளினான். உள்ளே அவளும் இல்லை. ஒரு வேளை ஜமீலா அக்கா வீட்டுல இருக்காப்பாங்களோ? ஜமீலா வீட்டுக்கு சென்றான். அங்கே பாக்கியமும் ஜமீலாவும் உட்கார்ந்து பேசிக் கொண்டு இருந்தார்கள். ஜமீலா, தூங்கி எந்திரிச்சிட்டியாடா? பாலு, பார்த்தேன் யாரையும் காணோம். எங்க நீலுவும் அக்காவும்? பாக்கியம், சகீதா ஜாக்கெட் தைக்க கொடுத்திருந்தாலாம், அத வாங்க 3 பேரும் போயிருக்காங்க என்றாள். ஜமீலா, சரிடா, அது கிடக்கட்டும். சங்கீதா விஷயத்தை என்ன செய்யலாம்னு இருக்க? வீட்டு ஆம்புள நீ. பாலு, புரியலக்கா, ஒரே குழப்பமா இருக்கு என்றபடி ஜமீலா அருகில் அமர்ந்தான். ஜமீலா, அதான் உன் அம்மா ஐடியா சொல்லிருக்கா, உனக்கு எப்படின்னு பாரு என்றவள் பாக்கியத்தை பார்த்துவிட்டு தொடர்ந்தாள். உங்க அம்மா என்ன சொல்றான்னா, உன் மாமா அதான் என் வீட்டுக்கார கிட்ட கேம் விளையாட சொல்லலாம். ஜமீலா சொன்னதை கேட்டு அமைதியாக இருந்தான். யோசித்தான். ஜமீலா, என்னடா அமைதியா இருக்க? உன் மாமா கேம் விளையாடின வேண்டாம்னு சொல்லுறியா?
பாலு, அப்படி இல்லக்க, வேற மதம் சொந்தம் இல்லனாலும் நீயும் எனக்கு அக்கா தானே. என்னைக்கு நான் உன்ன வேற ஆள பாத்திருக்கேன்? இல்ல பாத்திருக்கோம். அப்புறம் என்னடா யோசிக்கிற? இல்லக்கா, இதுக்கு மாமாவும் சங்கீதா அக்காவும் சம்மதிப்பாங்களான்னு. ஜமீலா, பார், உங்க அக்காகாரி இருக்கிற சூழ்நிலைக்கு ஓகே சொல்லிடுவா, ஆனா உன் மாமாவ நினைச்சான் தான். அப்புறம் எப்படிக்கா? அத நான் பாத்துக்கிறேன், என்ட்ட விடு என்று அவள் பேசிக் கொண்டிருக்கும் போது சங்கீதா, நீலு, சஜிதா மூவரும் வந்தனர். பாக்கியம், சரிட்டா நீ போய் குளிச்சிட்டு வா, நாங்க பேசிட்டு இருக்கோம். ஏய் நீலு, நீயும் சஜியும் போய் படிங்க, அதான் வெளியில போய் சுத்திட்டு வந்தாச்சுல்ல, போங்க என்று கத்தினாள். ஷவரை திறந்து அதன் கீழ் தன் தலை நீட்டி நின்று கொண்டிருந்தான். ஜமீலா அக்கா எது செஞ்சாலும் நம்ம நல்லதுக்கு தான் செய்வாங்க. மாமா ஒத்துக்கிட்டா எவ்வளவு செலவு ஆகும்னு வேற தெரியல. கிருபா மாமா கிட்ட பேசணும், பணம் கேட்கணும் என்று யோசித்தபடி குளித்து முடித்து வெளியே வந்தான். பாலுவிற்கு அலுவலகத்தில் சரியான வேலை, வீட்டு பிரச்சினைகளை மறந்து இருந்தான். மீண்டும் ஞாபகப்படுத்தும் படியாக அவனோட அம்மா பாக்கியம் ஃபோன் கால் செய்தாள். பாலு, உன் மாமா கிட்ட பேசிட்டியா? இல்லம்மா, வேலை ஜாஸ்தி, மறந்திட்டேன். சரி பேசிட்டு சொல்லு என்று போனை கட் செய்தாள். கேம் விளையாடும் இடம் எங்க இருக்கு என்று தங்கையிடம் கேட்டான். அண்ணா, நான் அதெல்லாம் ஏற்கனவே தேடிட்டேன், நம்ம ஊருலயே இருக்கு, ஆனா பணம் தான் அதிகம் ஆகும்னு தோணுது என்றாள் நீலு மறுமுனையில். ஏசியிலும் குப்பென்று வியர்த்தது பாலுவிற்கு. கல்யாணத்துக்கு வாங்குன கடனே இன்னும் அடைக்கல, அதுக்குள்ள இது வேற. அப்புறம் முதல் பிரசவ செலவு இருக்கு. பாலு, எவ்வளவுடி ஆகுமாம்? நீலு, அண்ணா, ஒரு ஊசிக்கு அதாவது ஒரு தடவை கேம் விளையாடின 30-40 ஆயிரம் ஆகும்னா. என்னடி லட்சம் கிச்சம்னு சொல்ற, அவ்வளவு ஆகுமா? ஆமாண்ணா. சரிடி ஃபேனை வை, சாயந்திரம் நேருல வந்து பேசிக்கலாம் என்று தொடர்பை துண்டித்தான். செம டென்ஷனில் இருந்த பாலு இப்ப கிருபாவிற்கு ஃபோன் செய்தால் பிரச்சினையாகிவிடும் என்பதால் வாட்ஸ்அப்பில் வீட்டுக்கு சாயந்திரம் வர சொல்லி மெசேஜ் அனுப்பி விட்டு வேலை செய்யத் தொடங்கினான். சாயந்திரம் வீடு வரும் போது கிருபா வந்திருந்தான். வாங்க மாமா, எப்ப வந்தீங்க? இப்பத்தான் மாப்ள. பாலு, நீலு எங்க போயிட்டா? ஜமீலா, நான் எங்க வீட்டுல போய் சஜிக்கூட இருன்னு சொல்லிருக்கேன். ஏண்டா, சின்ன பொண்ணுங்க அவளுங்க. பாலு, இல்ல அவளுக்கு தான். சரி அங்கேயே இருக்கட்டும். அப்புறம் மாமா, ரொம்ப செலவு ஆகுமா? பேசாம எனக்கு விவகாரத்து குடுத்திடுங்க, சரிவராது. உங்க அம்மா நீங்க இல்லாத சமயம் என்னைய என்னெல்லாம் கேக்கிறாங்க தெரியுமா என்றாள் சங்கீதா. உங்க புருஷன் கிட்ட சொல்லி கேம் விளையாட சொல்டுங்களா? அனைவரும் ஒரு நிமிடம் அமைதியாகி போனார்கள். சரி என்று மாமாவை கூட்டி வந்து கேம் விளையாட செய்தார்கள். இப்ப எல்லாரும் ரொம்பவே சந்தோஷமான வாழ்க்கையா வாழ்ந்து கொண்டு இருக்காங்க. இதற்கு மாமாவுக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும்.